இனி உறவுகளுக்கு என்னுடைய வணக்கம். நீங்கள் இந்த நம்ம மேட்டுப்பாளையம் ரோடு சாய்பாபா கோயில் சைடு வந்து பாலம் வேலை நடக்கிறதுனால வண்டிகள்லாம் நினச்ச மாதிரி ரொம்ப ஸ்பீடாக போகிறதோ பிடிக்கிறதோ அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடமா இருக்குது. அதுவும் இல்லாமல் சாலைகளினுடைய வேலையின் காரணமாக ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் ஏர்லியாக கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி கொஞ்சம் பயணப்பட்டிங்கன்னா ரொம்ப நெரிசல்லேருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அந்த நெரிசல் வந்து நம்மளுக்கு இல்லாத ஒரு விஷயங்களையெல்லாம் கொண்டு வந்துடும். ஏன்னா தொடர்ந்து அது மாதிரி இருக்கிறதுனால இனி இந்த வேலைகளை எப்போ முடியுங்கிறது கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புறது ரொம்ப நல்லது. இன்னொன்று தவிர்க்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வண்டி வந்து பொதுவாக கணுவாய் வரைக்கும் போகிற வண்டி இருக்குது. துரு வண்டி கணுவாயிலிருந்து சின்னியம்பாளையம் மற்றும் இது சிங்காநல்லூர் இந்த மாதிரி போகிற வண்டி இருக்குது. அதை தாண்டி போகிற வண்டிகளும் இருக்குது போல். அந்த வண்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில காரணங்களால் ரூட்டெல்லாம் மாற்றிருக்காங்கன்னு யோசிக்கிறதுனாலேயே என்னமோ திரும்பவும் அவங்க சிங்காநல்லூர் சின்னியம்பாளையத்துலேருந்து வந்து காந்திபுரத்துலேயே யூட்டன் போட்டுடுறாங்க. யூட்டன் போட்டு திருப்பி சின்னியம்பாளையம் சிங்காநல்லூர் கிளம்புறாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சரியான நேரத்துக்கு ஆஃபீஸில் பேசி வச்சுருந்து கொஞ்சம் டைமுக்கு வந்து நீங்கள் போகிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அல்லது பஸ்ஸு மாறி போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட பெஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு நம்மளுக்கு கரெக்ட் டைமுக்கு வண்டி வரும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நேரத்தை வந்து ரொம்ப தவிர்த்துறாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி குழந்தைகளாம் வீட்டில் பசியோடு இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு தான் இப்போ ரொம்ப ரிஸ்க்கான ஒரு சூழல். ஏன்னா ஆண்கள் வீட்டுக்கு போகும்போது கூட ஒரு டீ சாப்பிட்டு போகலாம், ஏதாவது ஒன்று பண்ணி போனால். பெண்களுக்கு அப்படி இல்லை, பஸ் ஏறினா அந்த குறிப்பிட்ட தூரம் போய் இறங்க வரைக்கும் அவங்களுக்கு சான்ஸ் இல்லை. அதே சமயம் வீட்டுக்குள்ளே போன உடனே பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், ஹஸ்பண்ட் வந்துடுவார் அவருக்கு என்ன செய்யலாம், இல்லைன்னா வந்திருப்பார் என்ன செய்யலாம் அப்படின்னு பல கேள்விகளோடு போவாங்க. அது சின்ன குழந்தைங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி வயசு பொண்ணுங்கன்னு சொன்னாக்கா ஆஃபீஸ் ஒர்க்கு நிறையா இருக்கும். படிக்கிறதுக்கு எழுதுறதுக்குன்னு கிட்டத்தட்ட ஸ்கூலுலேருந்து எல்லாமே போய் வர்ற எத்தனை பேர்த்துக்குமே இது ரொம்ப பெரிய ரிஸ்க்காக இருக்கும், சரிங்களா? அவங்கெல்லாம் வந்து இப்போ பெரும்பாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் எக்ஸ்கியூஸாகவும் வைக்கிறேன், ஒரு வேண்டுதலாகவும் வைக்கிறேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து பயணப்படுறதுல உங்களுக்கு அன்றாடம் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி போகணும் வரணுங்கிறது தெரியும். அதையும் கூட யாரும் சொல்ல வேண்டியதில்லைன்னு ஒரு சிலர் சொல்லலாம். தெரிஞ்சவங்களுக்காக இங்கே சொல்கிறதில்ல, தெரியாதவங்களுக்காக பேசுகிறது தான், சரிங்களா? நிறையா பேர் இடையில வந்து பஸ் ஏறுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ரூட் மாறுறதெல்லாம் தெரியாது. கொஞ்சம் தூரம் நடக்க முடியாமல் இருக்கிறவங்க கூட இருப்பாங்க. அதனால் எல்லாமே கேட்டுட்டு விசாரிச்சுட்டு பஸ்ஸில் பயணம் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிறவங்கலேருந்து வேலைக்கு போகிறவங்க எல்லாமே பயணம் பண்ணி பயணம் முடிச்சுட்டு திருப்பி வர்ற அத்தனை பேர்த்துக்கும் காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே இல்லை ஒரு லஞ்சோ ஏதோ ஒன்று சாப்பிட்றதுக்கு வச்சுருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த இதை தாண்டிடுவோம். ஆனால் ஈவினிங்கும்போது நம்ம கையில் எதுவும் இருக்காது, சாப்பிட்றக்கோ குடிக்கிறக்கோ எதுவும் இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் கிளம்புற நேரத்தில் ஒரு டீ காஃபி சாப்பிடவோ அல்லது வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கவனம் ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடுங்க. இல்லை அந்த மாதிரிலாம் நான் பெருசாக செலவு பண்ணி என்னால் பண்ண முடியாதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் தானியங்களை சிறுதானியங்கள்லாம் வறுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊற வச்சது, வறுத்து வச்சது, இந்த மாதிரி எல்லாம் எப்படியும் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. குழந்தைகளுக்கும் அதை கொடுத்து விடுங்க. அப்புறம் இந்த பட்டாணி, இந்த வெரைட்டியாக இருக்கிற பயிர்கள் எல்லாம் வறுத்த மிக்சர் மாதிரி ஒன்று இருக்கும், அது மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுருந்து குழந்தைகளுக்கு ஒரு சின்ன டப்பாலையாவது கொடுத்துடுங்க. ஏன்னா குழந்தைகளாக இருந்தாலும் அவ்வளோ பெரிய கட்டு பேகை தூக்கிட்டு தண்ணியெல்லாம் தீர்ந்துருக்கும் பெரும்பாலும் பாட்டிலில். அதனால் ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்தே குழந்தைக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வர சொல்லுங்கள். கொஞ்சம் தண்ணி அவங்கக்கிட்ட கண்டெய்னரில் இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அவங்களுக்கு ஒரு தாகம் அடித்தாலும் குடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த வேர்க்கடலை, பட்டாணி, சுண்டல், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக இல்லைடா உனக்கு ஈவினிங் கண்டிப்பாக வேணும் கண்ணான்னு சொல்லி பிள்ளைகிட்டி பையன்கிட்டி சொல்லி தனியாக ஒரு டப்பாவில் போட்டு கொடுங்க. ஏன்னா பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சுகரு ப்ரெஷரோட லெவலுகள்லாம் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பாதிக்குது. அது இருக்குதாங்கிறத விட நம்ம இதனால் உருவாக்கிடுவோம். ஏன்னா பயணத்தோட ட்ராவல் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக, சாயங்காலம் ஆயிடுச்சு வெளியில் வந்துட்டோம்னாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பசி வந்துடும். குழந்தைங்க கையில் ஒரு 5 10 கொடுக்கறதுல தப்பில்லை. அது வந்து ஒரு கெட்ட குணத்தையெல்லாம் வர வைக்காது. ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்கறதுனால அவங்க ஒரு திங்கர் ஜாமான் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிடுவாங்க, ஒரு பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுவாங்க, ஏதோ மனசுக்கு பிடிச்சது ஒன்று வாங்கி சாப்பிடும்போது அது வீடு வர வரைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு தாங்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கிறத ஏதாவது கொஞ்சம் கூட கொடுத்து விடுறது ரொம்ப நல்லது. வரும்போது மட்டும் கொடுத்து விடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலில் வச்சுட்டிங்கனாலும் கூட அவங்க சாயங்காலம் வரும்போது ஸ்கூலில் அவங்க மேலே ஆஃபீஸில் இருந்து அவங்க குழந்தைங்க கையில் கொடுத்துருவாங்க. எல்லோரும் தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒன்று சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாங்க முடியாது, ஹைப்பர் டென்ஷன் ஆகும். ஒரு ஒரு இடத்துல ஒரு பஸ்ஸே ஒரு 2 பஸ்ஸு மாற வேண்டியது இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமாகவும் ஒரு மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும். ஐயோ எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பானா இது உருவாக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். கெட்ட விஷயங்களோ உடல் உபாதைகளோ உருவாக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். அதனால் நீங்கள் வச்சுக்கிற சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டமோ ஒரு ஃப்ரூட்டோ ஏதோ ஒன்று கையில் வச்சுருந்து ஈவினிங் நீங்கள் கிளம்பும்போது சாப்பிட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக ஒரு பயணம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காகவும் இது கொஞ்சம் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி சன்செட்டுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்றது எந்த அளவுக்குங்கிறத விட அந்த சன்செட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த வயிற்றினுடைய பசியினுடைய ஆர்வம் அதுதான் அந்த டைமில் ஒரு உடம்புக்குள்ளே அதை எடுத்துக்கிறதுக்கு பார்க்கும். பலம் பத்தலைன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணி குழந்தைகளோ நீங்களோ பாதிப்புக்குள்ளாயிராதீங்க. சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு அளவு சின்ன டப்பாவில் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி தரும். அதுக்கு ஃப்ரூட்.